மகேஷ் சோனவானா அவர்கள் அவர்களே வருக வருகன்னு போஸ்டரை ஒட்டி வாகனத்தின் மேலே வந்து அவரை நிற்க வச்சு ரவுடிகள் எல்லாம் வந்து சுற்றியில் நின்றுட்டு என்னங்க மகேஷ் சோனவான வாழ்க, மகேஷ் சோனவான வாழ்க அப்படின்னு கத்தம் போட்டுட்டு ரோட்டில் வந்து பஜாரில் ஊர்வலமாக வர்றாங்க. ஊர்வலம் வந்ததெல்லாம் வந்து இருக்கட்டும், எப்படி வந்தாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா அத்தனை பேருமே ஆயுதம். நேற்று வந்து ஆயுத பூஜைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் அமைச்சர் இருநூறு துப்பாக்கியை வந்து வரிசையாக வச்சு ஆயுத பூஜை கொண்டாடி எல்லாருக்கும் வந்து வந்து புனித நீர் தெளிக்கிறாரு. ஊர்வலமாக வந்து புனித, ஏற்கனவே அவர் ஒய்ஃப் வந்து சொல்லியிருக்காங்க, இவர் பயங்கர ஆயுதங்கள் எல்லாம் வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்கி கொண்டாந்து உள்ள வந்து வீட்டில் பண்ணை வீடுகளில் பதுக்கி வச்சிருக்கிறாரு, ஏகப்பட்ட ஆயுதங்களை வச்சிருக்காரு, இவர் வந்து பலரை வந்து மிரட்டுகிறார், பயப்படுத்துகிறார், நான் உள்பட குடும்பத்தில் அத்தனை பேரும் பயந்துதான் இருக்கணும்னு ஒரு கம்ப்ளைண்ட் பெண்டிங்கில் இருக்கிற பொழுது ரகசிய ஆயுதங்களை வந்து, அதாவது பர்மிஷன் இல்லாத ஆயுதங்களை வைப்பு வைத்திருப்பதும் மிரட்டுவதும் பயன்படுத்துவதும் தவறு அப்படின்னு முன்னாள் அமைச்சருக்கே தெரியாம அவர் மீது ஆர்ம்ஸ் ஆக்ட்ல நேற்று ஒரு வழக்கு பதிவு பண்ணி எந்தெந்த ஆர்ம்ஸ் எல்லாம் வந்து அவர் வந்து பர்மிஷன் இல்லாமல் வச்சிருந்தாங்களோ அத்தனையும் வந்து சீஸ் பண்றதுக்கு போலீஸ் வந்து ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இது மத்திய பிரதேசத்தில் நடக்குது. இதே மாதிரி தான் வந்து இந்த மகாராஷ்டிராவில் இப்போ இந்த மகேஷ் சோனவான ஊர்வலம் வந்து கத்தி பட்டா கத்திகளை கொண்டு வீசுறாங்க. வீசும்போது பக்கத்தில் பஸ்ஸில் வர எட்டி பார்க்குறவனெல்லாம் வந்து கீச்சிருவண்டா அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டுறாங்க. இதை வந்து வீடியோவாக எடுத்து பாருங்க, சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறது அப்படின்னா அது இதுதான். வந்து இதை வந்து இவனு கத்தி வீசிட்டு இவனுங்க வந்து மகேஷ் சோனவானோட வீட்டுக்கு போய் பண்ண வேண்டிய காரியத்தை பண்ணுறதுக்கு தான் போறானுங்க. போகும்போது செய்த தேவையற்ற காரியங்கள் அத்தனையுமே வந்து வீடியோக்களில் வந்து வீடியோக்கள் எடுக்கப்படுகிறது. அந்த வீடியோ உடனே வந்து ஹண்ட்ரட் கால்ஸு போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு அனுப்பப்படுகிறது.